அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். எனக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இன்னா செய்யாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறளையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒருவர் உனக்கு துன்பம் செய்திருப்பார், அந்த துன்பத்தை நீ அனுபவித்திருப்பாய், அப்பொழுது உன்னுடைய மனம் வலித்திருக்கும் அல்லவா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அப்பொழுது நீ எவ்வளவு துன்பத்தை அனுபவித்திருப்பாய் என்பதை எண்ணிப்பார். அந்த துன்பத்தை மற்ற உயிர்களுக்கு செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். ஒருவனின் துன்பத்தின் குணத்தை அறிய முடியாது. அவர் துன்பப்பட்டு துடிக்கும் பொழுது அதை அனுமானத்தால் உணர முடியும் என்றும் குறிப்பிடுகிறார். நம்முடைய துன்பத்தை போன்று மற்றவர்களுக்கு அந்த துன்பத்தை தரக்கூடாது என்றும் குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று பதினாறு. இன்னா என தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். தீமை என்று தான் உணர்ந்தவற்றை மற்ற உயிர்களுக்கு செய்யக்கூடாது என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். மனம் நினைந்து ஒரு தவறை செய்யவில்லை என்றால் அது பாவம் ஆகாது என்று குறிப்பிடுகிறார். ஒரு உயிர் நம்மால் வருந்துகிறதா என்று கவனிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். கவனிக்காமல் செய்வது என்பது மனதோடு பொருந்தியது. உதாரணத்திற்கு நாம் உறக்கத்தில் இருக்கிறோம். நம்முடைய கைப்பட்டு சிறிய உயிரினம் இறந்துவிட்டது என்றால் அது நம்முடைய தவறு ஆகாது, பழியும் வராது என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று பதினேழு. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. எப்பொழுதும் எவரேனும் மனது அறிய எவருக்கும் தீமை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது திருவள்ளுவர் அவர்கள் சிலவற்றை சில சமயம் நம்மிடம் கேட்பார். நம்முடைய அறிவின் மீது அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை. இந்த குறளில் அதை தான் செய்கிறார். உனக்கு ஒருவன் தீமை செய்கிறான், அந்த தீமை உன்னுடைய மனதில் மிக பயங்கரமாக பாதிக்கிறது. உதாரணத்திற்கு ஒருவன் உன்னை அடிக்கிறான், உன்னை திட்டுகிறான், உனக்கு வஞ்சகம் செய்கிறான். அதே தவற்றை நீ மற்றவர்களுக்கு எதனால் செய்கிறாய் என்று கேள்வியை எழுப்புகிறார். திருக்குறள் படிப்பதற்கு முன்னால் நமக்கு எது நல்லது கெட்டது என்பது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் திருக்குறள் படித்த பிறகு எது நல்லது எது கெட்டது என்பது நமக்கு தெரியும். அதை தெரிந்தே செய்தால் பிராயச்சித்தம் கிடையாது. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று பதினெட்டு. தன்னுயிருக்கு இன்னாமை தானறிவான் எவன் கொலோ மன்னுயிருக்கு இன்னா செயல். அடுத்தவன் நமக்கு செய்த தீமையை மற்றவர்களுக்கு நாம் செய்வது எந்த காரணத்தினாலோ என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். இந்த குறளில் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு மிரட்டல் விடுகிறார். ஒருவருக்கு ஒரு குற்றத்தை நீ முற்பகல் செய்யின் அது பிற்பகல் தாமே உனக்கு வந்து சேரும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு பகல் என்பது அரை பொழுது. பகலின் தொடக்கம் முற்பகல், பகலின் முடிவு பிற்பகல். அதாவது ஒரு குற்றத்தை நீ மற்றவருக்கு செய்கிறாய், அது தானே உன்னிடம் வந்து சேர்ந்து விடும் என்று குறிப்பிடுகிறார். நம்மை திருத்த பார்க்கிறார்.
காலையில் செய்தோம் மாலையில் வந்துவிடவில்லையே என்றெல்லாம் சிலர் குதர்க்கமாக கேள்வியை எழுப்புவார்கள். கால சுருக்கத்திற்காக இப்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தீமை உன்னிடம் வந்தே தீரும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி பத்தொன்பது. பிறருக்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். அடுத்தவருக்கு தீமையை காலையில் செய்தால் மாலையில் அந்த தீமை உன்னிடம் வந்து சேரும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். அதாவது இன்னா செய்யாமையின் இறுதி குறளில் இருக்கிறோம். ஒவ்வொரு குறளிலையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் அடுத்தவருக்கு துன்பத்தை செய்யாதே என்று. இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். நீ துன்பப்படுகிறாயா? அப்பொழுது நீ யாரோ ஒருவரை துன்பப்படுத்தி இருக்கிறாய் என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் நீ துன்பப்படுகிறாயோ அப்பொழுதெல்லாம் யாரோ ஒருவரை நீ துன்பப்படுத்துகிறாய் என்ற நினைப்பு உன்னிடம் வர வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். உடல் வேறு உயிர் வேறு. உயிரில் நீ விதைத்தது அடுத்த பிறவியில் கட்டாயம் வந்தே தீரும் என்றும் குறிப்பிடுகிறார். நீ நல்வினை செய்தால் நல்லது நடக்கும், தீவினை செய்தால் தீயவை நடக்கும் என்று குறிப்பிடுகிறார். நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று இருபது. நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். தீங்கற்ற வாழ்வை விரும்புபவர் தீமையை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.